Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
புராதன சின்னங்கள், கோவில்கள், கட்டிடங்களை பாதுகாக்க கொண்டுவரப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் புராதன சின்ன ஆணையத்தை அமைக்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய சென்னை உயர்நீதிமன்றம் நான்கு வாரங்களில் ஆணையத்தை அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் எஸ் சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது கோவிலில் கட்டப்படவுள்ள கட்டுமானங்கள், கட்டப்பட்டு வரும் கட்டுமானங்கள் குறித்த விவரங்கள் அடங்கிய அறிக்கையை அறநிலையத்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த அறிக்கையை ஆய்வு செய்த நீதிபதிகள் கோவிலுக்குள் அன்னதான கூடம், பக்தர்கள் காத்திருப்பு கூடம், பிரசாத கடைகள், யானை நினைவு மண்டபம் போன்ற கட்டுமானங்களை கட்டக்கூடாது என உத்தரவிட்டனர். மேலும் புராதன சின்னங்கள், கோவில்கள், கட்டிடங்களை பாதுகாக்க கொண்டுவரப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் புராதன சின்ன ஆணையத்தை அமைக்காதது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதனையடுத்து புராதன சின்னம் ஆணையத்தை நான்கு வாரங்களுக்குள் அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.